மாவட்டம் முழுவதும் ஏகப்பட்ட தெருநாய்கள். கிருஷ்ணகிரி நகராட்சி, கிருஷ்ணகிரி மாநகராட்சியில பாருங்க, ஏகப்பட்ட நாய் கூட்டு கூட்டமா வருது. கூட்டு கூட்டமா வந்து எல்லாத்துக்கும் கடிக்க வருது. ஒசூர்ல பாருங்க, அண்மையில ஒரு மூன்றரை வயது குழந்தைய அப்படியே கொதறி அந்த மூக்கு காதெல்லாம் கடிச்சு தின்னு அந்த குழந்தை செத்து போச்சு. பல முறை நாங்க வந்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்குறோம். நான் நாய் மாதிரியே வந்து மனு கொடுத்தேன். ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை இல்ல. மாவட்ட ஆட்சியர் வந்து நகராட்சி ஆணையாளருக்கு உத்தரவு போறாரு நாயை புடின்னு. ஆனா அவர் என்ன பண்றாரு, மெத்தன போக கடைபிடிக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, அவர் பர்த்டே பிறந்த நாளை வந்து ராஜ கிரீடம் வச்சுக்கிட்டு கேக் வெட்டுறாருயா. உனக்கு அறிவில்ல, கேக் வெட்டுறாரு இந்த முனிசிபாலிட்டி கமிஷனர். மக்கள் பாருங்க இன்னைக்கு சாகுறாங்க, இந்த நாயினால ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க. ஆகவே இது சம்பந்தமா மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அன்பு அண்ணன் அவர்கள் கவியரசு, மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் முனிராஜ் ஆகியோர் வந்து தலைமையில நாங்க இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். மாவட்ட ஆட்சியர் இல்ல, அடுத்து சப் கலெக்டர் அங்கே இருந்தாரு, அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கிறேன். உரிய நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா தெருவில் இருக்கிற நாயெல்லாம் புடிச்சிட்டு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு வந்து விட்டுருவான். கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து தெரு நாயெல்லாம் கொண்டு வந்து விட்டுருவான். எங்களுக்கெல்லாம் பாருங்க, இது வந்து பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்திருக்குது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் தேசிய மக்கள் கட்சி சார்பிலும் நுகர்வோர் சார்பிலும் மிகப்பெரிய அளவில நாய்கள் போராட்டம் நடத்துவோம் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நடவடிக்கை எடுங்க. ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற? நீங்க கிருஷ்ணகிரி முனிசிபாலிட்டியில எதுல கொள்ளடிக்கலாம், எதுல பங்கு போடலாம், எப்படி போடலாம்னு சொல்லி சண்டை போட்டு கிடக்குறீங்க தலைவரே. இந்த நகராட்சி ஆணையர் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் கிடையாது, இது வந்து திமுக கழகத்துடைய மாவட்ட செயலாளர் இவரு. அந்த அளவுக்கு மோசமான நிலை போயிட்டு இருக்கு முனிசிபாலிட்டியும் மாநகராட்சியும். ஆகவே உரிய நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அன்பு தலைவர் கவியரசு அவர்கள் அருமையா பேசினாரு. அவருக்கும் நான் நுகர்வோர் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். விரைவில் நாய்களை பிடிங்க, பிடிக்கணும் என்பது என் கோரிக்கை அமைச்சிருக்கு என்பதை மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்க பேர் sir?
Doctor K M Chandramohan.
ஆமா.
அவர் டிப்டி தாசில்தார் மேடம், தாசில்தார் பெரியவர் டிடி.
பல முறை முனிசிபாலிட்டிக்கு நாங்க மனு கொடுத்துட்டோம்.
பிடிஓ ஊத்தங்கரை.
மாவட்ட ஆட்சியர் வந்து சொல்லிருக்கோம். நகராட்சி ஆணையர் வந்து மெத்தன போக கடைபிடிக்கிறாங்க. டெய்லி ரெண்டு பேரும் சாகுறாங்க, நாய் கடிச்சு ரெண்டு பேரும் சாகுறாங்க.
ஆமா, என்ன பிரச்சனை? நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஃபண்ட் இல்லையா?
ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
இல்ல என்ன இல்ல? வேலை செய்யறதுக்கு தான் நல்லா இருக்கிறீங்க.
நேற்று ஒசூர்ல ஒரு குழந்தை அவன் கடிச்சு
இல்ல மொத்த நாய் கடிச்சு குழந்தைங்க சாகுது, எல்லாம் சாகுது. யாரு என்ன இது ஒரு ஒரு பொதுமக்களுக்கான விஷயம் எதுவுமே பண்றது கிடையாது. சரி சரி. என்ன சார் இது எவ்வளவு இருக்கு?
என்ன சார்?
நீங்க கார்ல போறீங்க வரீங்க, பொதுமக்கள் நடந்து போறதுக்கு இல்ல, எடுக்கதான் செய்வாங்க.
ஆமா சார், நாய் மாதிரி வந்து சொன்னானே.
முடியல கழிச்சு விட்டு போங்க, நாங்க பாத்துக்கிறோம். இல்ல, ஒரு நாய் கடிக்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியல, அதெல்லாம் என்ன பண்ண அப்படின்னா பண்ற ஒரு நாயை கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க?
குழந்தைய செத்து போச்சு சார்.
என்ன நகராட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க?
பத்து முறை படிச்சு கொடுத்தேன். என் வயிறு எரியுது, என் வயிறு எரியுது.
சரிங்க சார். சார், கமிஷனர்
பத்து முறை படிச்சு கொடுத்தேன். ஒரு நடவடிக்கை இல்லை.
வந்தா இங்க பெட்டிஷன் கொடுக்க வேண்டியது, கழிச்சு விட்டு போக வேண்டியது, இவ்வளவுதான் வேலையா?
இப்படி யாருங்க இப்படி யாரும் வந்து படிச்சு கமிஷனர் கூப்பிடுங்க, கமிஷனர் கூப்பிடுங்க
கமிஷனர் எங்க அவரு? அவருக்கு என்ன அப்படி இது கூட குறைத்திருக்கிறது கூட வர முடியாது, அவருக்கு என்ன வேலை?
இல்ல, அவங்க ஒன்னாம் தேதி தான் வருவாரு. ஃபர்ஸ்ட் மீட்டிங் தான் வருவாரு.
ஃபர்ஸ்ட் வீக் மட்டும்தான் வருவாங்க, வார வாரம் வர மாட்டாங்க.
மீதி எல்லாம் ச- இவங்க தான் வருவாங்க.
எந்த மீட்டிங் வருவாரு சொல்லுங்க, அது போடுங்க.
சார். ரைட்டுங்க
எந்தெந்த மீட்டிங் கமிஷனர் வருவாரு சொல்லுங்க, நாங்க வரோம்
ஃபர்ஸ்ட் மீட்டிங் தான் வருவாரு சார். கமிஷனர் ஃபர்ஸ்ட் மீட்டிங் தான் வருவாரு.
சார். பத்து முறை படிச்சு
சார். எல்லாத்துக்கும் வரணும். கமிஷனர்னா அப்படி கிடையாது. எங்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான் இருக்கிறீங்க.
கொடுங்க. பாருங்க சார், இங்க பாருங்க, அந்த குழந்தை செத்து போச்சு பாருங்க.
இருங்க, சொல்றேன் விடுங்க.
உன்னை கேட்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குது, ஏன் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்களா? அப்ப யார் கஷ்டப்படுறாங்க? தினம் தினம் நாய் கடிச்சு எல்லாம் ஹாஸ்பிட்டல் கிடந்து கிடக்குறாங்க
சார்,
நீங்க வந்து கொடுப்பீங்க, நான்
இல்ல, இங்க பாருங்க, கமிஷனர் வந்து.
சார். அதை விட்டுருங்க. ஏன் பொதுமக்கள் எல்லா விஷயத்துக்கும் தான் தலையிடுவோம்.
இல்ல அத மாதிரி அந்த மாதிரி சவுண்டா ஏன் பேச?
அதை கேட்க கூடாதுன்றதுக்கு யார் கொடுக்கல?